கேரளாவில் பிரசித்தி பெற்ற கொட்டம் குளக்கராதேவி கோவிலில் பெண் வேடமிட்டு ஆண்கள் வழிபடும் வினோத திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற கொட்டம் குளக்கராதேவி கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் சமய விளக்கு என்ற திருவிழா நடைபெறுகிறது. இந்த திருவிழாவின் சிறப்பம்சம் என்னவென்றால் ஆயிரக்கணக்கான ஆண்கள் பெண் வேடமிட்டு விளக்கேற்றி வழிபாடு நடத்துவதுதான். இந்த கோவிலில் பகவதி அம்மன் கொட்டம் குளக்கராதேவி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். இந்த கோவிலில் சாதி மத பாகுபாடு இல்லாமல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டு மார்ச் மாத இறுதியிலும் இந்த சமய விளக்கு பூஜை நடத்தப்படுகிறது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவு இங்குள்ள பகவதி அம்மனின் அருள் வேண்டி ஆண்கள் பெண்களைப் போல புடவை, தாவணி, நகைகள், தலையில் விக் உள்ளிட்டவற்றை அணிந்து வந்து விளக்கேற்றி வழிபட்டனர். ஆண்கள் பெண்களைப் போல அலங்காரம் செய்து விளக்குகள் ஏந்தி வந்து வழிபாடு செய்வதால் இதற்கு சமய விளக்கு திருவிழா என்று பெயர் வந்ததாம். பெண் வேடமிட்ட ஆண் தேவதைகளின் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.